அன்பிற்குரியவர்களே, நம்முடைய பொல்லாப்புகள் நம்மை தேவ சமூகத்தை விட்டு விரட்டும் தன்மையுடையவைகள். ஆதாமும் ஏவாளும் இச்சை என்ற பொல்லாப்பில் வழுக்கி கீழ்ப்படியாமை என்னும் பாவ கிடங்கிற்குள் விழுந்தார்கள். காயினோ ஆபேலின் மேல் பொறாமையுடன் கூடிய எரிச்சல் என்ற பொல்லாப்பில் வழுக்கி கொலை என்னும் பாவ கிடங்கிற்குள் விழுந்தான். ஏசாவோ அலட்சியம் என்னும் பொல்லாப்பில் வழுக்கி கோபமான சொல் என்னும் பாவ கிடங்கில் விழுந்து கிடக்கிறான். யோசேப்பின் சகோதரரோ பொறாமை என்ற பொல்லாப்பில் வழுக்கி சகோதரனை கொன்று போடத் துணிந்த பாவ கிடங்கிற்குள் விழுந்தனர். மோசே எரிச்சலுடன் கூடிய ஆத்திரம் என்ற பொல்லாப்பில் வழுக்கி எகிப்தியனை கொன்று போட்டு கொலை பாதகன் என்ற படுகுழியில் விழுந்தான். கேயாசியோ பொருளாசை என்னும் பொல்லாப்பில் வழுக்கி வியாதி என்னும் சாப படுகுழியில் விழுந்தான். அன்பிற்குரியோர்களே, மேற்கண்ட தனிநபர்கள் செய்த பொல்லாப்புகளை பார்க்கும்போது அவர்கள் உள்ளத்தில் சாத்தான் உண்டு பண்ணிய இச்சை, பொருளாசை, பொறாமை, பெருமை, எரிச்சல் போன்ற ஏதாவது ஒரு பொல்லாத சிந்தனைதான் அவர்களை பெரிய பொல்லாப்புகளில் துணிகரமாக ஈடுபட வைத்துள்ளது என்பதை நமக்கு விளக்குகிறது. மார்க் 7ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் பொல்லாங்கானவைகளாகிய இவைகளே மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்று கர்த்தராய் இயேசு கிறிஸ்து கூறியுள்ளாரே. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.